ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு தண்டு பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னா தண்டை வந்து இது கீரை அரைக்கீரை வாங்கி கடைஞ்சிட்டு அதில் இருக்கிற தண்டை மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் தூக்கி போட்டுருவாங்க சில பேர். அப்படி பண்ணாமல் அதையும் ஒரு பொரியலாக செய்யலாங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோ. அதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதனால கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, இந்த உளு கடுகு உளுந்து போட்டுக்கிட்டோம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிட்டோம். இவங்களை நல்லா பொரியட்டும். இவங்க வணக்கணக்குன்னு வதக்கிக்குவோம். இவங்க வதங்கினதும் இதை தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் இதில் சேர்த்துக்குவோம். அதுவும் நல்லா இவங்க வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் பொரிஞ்சிட்டாங்க. ஒரு வெங்காயம் இருக்குது, ஒன்றரை வெங்காயம், அதை அரிஞ்சு வச்சதை வந்து ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சேன். அதில் ஒன்றரை வெங்காயம் வந்து பாவக்காய் பொரியலுக்கு போட்டுக்கிட்டேன், ஒன்றரை வெங்காயம் தண்டு பொரியலுக்கு. இவங்களும் நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கிக்குவோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகா இருக்குது, காஞ்ச மிளகா, அது காரம் நமக்கு தேவையான அளவுக்கு. ஒன்று போடுங்க ரெண்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஒரு சிலருக்கு காரம் பிடிக்கும், ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு காரமே பிடிக்காது சுத்தமாக, ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து தான் அதெல்லாம். பாருங்க, இவங்க நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கியாச்சு, வதங்கிட்டோம். நல்லா வதங்கிட்டாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்டை எடுத்து போட்டுக்கலாம். என்னடா கீரை இருக்குதேன்னு பார்க்காதீங்க, அதில் ஒன்று ரெண்டு இருந்தது, அதையும் அரிஞ்சு போட்டுட்டேன். அந்த தண்டோடைய அடியில் இருந்த தண்டில் இருந்த கீரை ஒன்று ரெண்டு இருந்தது, அதை அரிஞ்சு போட்டிருக்கேன். இவங்க நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த தண்டு பொரியல் வந்து மூடி தான் போட்டிருக்கோம். தண்ணிலாம் விடல, தண்ணி விடாத தான் இந்த தண்டு பொரியல் செய்கிறோம். தண்ணி விட்டு செய்யணும் அது ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். தண்ணியெலாம் விடவே கூடாது. மூடி போட்டு மூடி போட்டு அந்த மூடியில் இருக்க ஆவி தண்ணியில் அதில் தான் இது வேகும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் அந்த ஸ்டேஜில்.
டேஸ்ட் பார்த்துக்குவோம் உப்பு போதுமானு. ஓரளவு தண்டு வெந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா சரியாக போயிடும். மூடிட்டு தேங்காய் திருவி வச்சு போட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் தண்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றல, அந்த அளவுக்கு இதாகிடுச்சுன்னு. காய் நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். காயும் இந்த அந்த தண்டும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவினதை எடுத்து போட்டுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்டு பொரியல் ரெடி. இது உடம்புக்கு சத்தானது, ஹெல்த்தியானதும் கூட. வாங்க சாப்பிட்லாம்.
அது இண்டஸ்ட்ரிக்கு தான் தெரியும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டில் கூட இல்லாத ஒரு விஷயம்.